அமீகோஸ் எல்லாருக்கும் வணக்கங்க. carrot halwa பிடிக்காதவங்க இருக்கவே மாட்டாங்க. அந்த வகையில அவ்வளோ carrot halwa ஃபேனான என்னுடைய friend Mount Road Ellis Road பக்கத்துல ஒரு முட்டு சந்தில தேவி தேட்டர் பேக் சைட்ல கலகலன்னு கல்லா கட்டிட்டு இருக்க பாம்பே லசி, பேரு மட்டும் தாங்க பாம்பே லசி, சமோசா கச்சோரி சாட் ஐட்டம்ஸ்க்குன்னு ஃபேமஸான இந்த கடையில தான் carrot halwa சாப்பிடணும்னு என்னை இங்க கூப்பிட்டு வந்துட்டான். அப்படி ஆசை ஆசையா வாங்கின carrot halwa வை ரெண்டு ஸ்பூன் கூட வாயில வைக்கல. உடனே அவன் என்கிட்ட சொன்ன வார்த்தை,
இதே மாதிரி carrot halwa வீட்டில் செஞ்சு விட இதோட சூப்பராக.
நாம சும்மாவே சும்மா இருக்க மாட்டோம், நண்பன் வேற வாயை திறந்து கேட்டானே, அதனால செஞ்சிடலாம்.
மாதாஜி, carrot halwa எப்போ கிடைக்கும்?
கிடைக்க சொல்ல கிடைக்கும். கேரட்டு இதில் போட்டுக்கிறேன். பால் ஒன்றரை கிளாஸ் பால் ஊற்றணும்.
லேசா தட்டி ரெண்டு ஏலக்காய்.
ரொம்ப ஹையில் வைக்காதீங்க, கொஞ்சம் சிம்மிலே இருக்கட்டும். நான் சிம்மில் தான் வச்சுக்கிறேன்.
சரி.
சர்க்கரை இது இரநூறு கிராம். கேரட்டு விலை கம்மியாக சொல்ல அப்போ அப்போல்லாம் செய்வேன் நான் அப்போல்லாம்.
ம் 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 பீட்ரூட்டு.
அதே மாதிரி பீட்ரூட்டும் கம்மியாக விற்க சொல்ல பீட்ரூட் அல்வா செய்வேன்.
ம்
இல்லை நல்லா இருக்குன்றாங்க, இதை ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே.
ம் ம்
இன்னும் பழைய கம்பெனி தான். இந்த வேலை முடிஞ்சுது.
ம்
இப்போது ஆறின பிறகு நீங்கள் சப்பாத்தி வச்சு சாப்பிட்டாலும் ஓகே, இல்லை பூரி வச்சு சாப்பிட்டாலும் ஓகே, இல்லை சும்மா கூட வச்சு சாப்பிடுங்க.
நீங்க ரஸ்கா சாப்பிடுவீங்களோ குஸ்கா சாப்பிடுவீங்களோ?
உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. குழந்தைங்க கேரட்டுன்றதால பால் கோவா இருக்குது, பால் ஐட்டமும் இருக்குது. நான் நட்ஸு போட்டுக்கிறேன்.
வேற மாதிரி பையா. அச்சா, பகத் அச்சா.
அச்சா, பகுத் அச்சா.
ம்.
வேற லெவலில் இருக்கு. கடையில் கூட இந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது.
நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.